அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்றமும் நாடார் பாதுகாப்பு பேரவை சேர்ந்தும் மிக பிரம்மாண்டமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி 100 பயனாளிகளுக்கு குக்கர் கொடுத்து இன்று பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். திரு பாலமுருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பெருங்களத்தூர் பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த பாலம் அடிக்கட்டில் நாட்டிய நாள் முதல் நாங்கள் இந்த பெருங்களத்தூர் மேம்பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் மேம்பாலம் என்று அமைக்க பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்து வருகிறோம். இதை தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த மேம்பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் மேம்பாலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவில் சிறப்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் EM Srinivasan Nadar.